காட்டில் ஒரு மான் வசித்து வந்தது. அது மிகவும் புத்திசாலித்தனமாகவும் சுறுசுறுப்பாகவும் தந்திரமானதாகவும் இருந்தது. ஒரு நாள் அதே காட்டில் வாழ்ந்து வந்த ஒரு ஓநாய் அதை பார்த்தவுடன் சாப்பிட ஆசை கொண்டது. மானை வேட்டையாட அதை நெருங்கியவுடன் மான் சுதாரித்துக் கொண்டு அதனுடன் சண்டையிட்டு அதன் கூரிய கொம்புகளால் ஓநாயை முட்டித் தள்ளியது. ஓநாய்க்கு மிகவும் அடிபட்டிருந்தது. அது இந்த மானை எப்படியாவது பழி வாங்க வேண்டும் என்று மனதில் வஞ்சம் கொண்டது. சிறிது நாள் கழித்து அந்த காட்டிற்கு ஒரு காட்டு ஆடு வந்தது. அந்த ஆடு இருக்கிற அழகிய புல்வெளிகளை பார்த்தவுடன் மிகவும் மகிழ்ச்சியாக புற்களை மேயத் தொடங்கியது. அதனை கண்ட மான் அந்த ஆட்டிடம், இது என்னுடைய காடு, இங்கிருக்கும் புற்கள் எல்லாம் எனக்கு சொந்தம் என வாதம் செய்தது. அதற்கு ஆடும் விட்டு கொடுக்காமல், காடு உனக்கு மட்டும் சொந்தமல்ல, எங்களுக்கும் சேர்த்துதான் என பதில் கொடுத்தது. அப்போது அங்கு வந்த யானை ஒன்று, இந்த காடு நம் எல்லோருக்கும் சொந்தம், நாம் எல்லோரும் நட்பாக இருக்க வேண்டும் என்று அறிவுரை கூறியது. அதிலிருந்து மானும் ஆடும் நல்ல நண்பர்களாயினர். ஒரு நாள் மான் தனியாக மேய்ந்து கொண்டிருக்கும் பொழுது மீண்டும் ஓநாய் அதனை வேட்டையாட வந்தது. அப்போது ஆடும் அங்கு வந்தது. மானும் ஆடும் சேர்ந்து ஓநாயை நய புடைத்தன. ஓநாய் மீண்டும் வலியுடன் தப்பி ஓடியது. இந்த ஆடும் மானும் சேர்ந்து இருக்கும் வரை நாம் இவர்களை வேட்டையாட முடியாது, எனவே இவர்களை எப்படியாவது பிரிக்க வேண்டும் என ஓநாய் எண்ணியது. அதற்கு இவர்களுக்குள் எப்படியாவது சண்டை மூட்ட வேண்டும் என்று திட்டம் தீட்டியது. அதன்படி ஆட்டிடம் சென்று, மான் உன்னை கொல்ல சிங்கத்துடன் சேர்ந்து ஒரு திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறது, எனவே நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உன்னை பார்த்தால் நல்லவன் போல் தெரிகிறது, அதனால் தான் உன்னிடம் சொன்னேன் என்று சொல்லிவிட்டு சென்றது. பிறகு மானிடம் சென்று, மானே, இந்த ஆடு சிங்கத்துடன் சேர்ந்து உன்னை கொன்றுவிட்டு இந்த காட்டில் உள்ள புற்களையெல்லாம் அதுவே சாப்பிட வேண்டும் என்று திட்டம் போடுகிறது. நீ எனக்கு இரையாக விட்டாலும் பரவாயில்லை, அந்த சிங்கத்துக்கு இரையாகி விடாதே, அதனால் தான் உன்னிடம் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்றது. ஆடும் மானும் மிகுந்த கோபத்தில் ஒன்றை ஒன்று சந்தித்துக் கொண்டன. ஆடு மானிடம், என்னை கொல்ல நீ திட்டம் தீட்டியிருக்கிறாயா என்று கேட்டது. மானும் ஆட்டிடம், நீதான் என்னை கொல்ல திட்டம் போட்டிருக்கிறாய், உன்னை நம்பியது என் தவறுதான் என்று இருவரும் சண்டையிட்டுக் கொண்டனர். கடுமையான சண்டையில் ஒருவரை ஒருவர் முட்டிக்கொண்டு ஆடும் மானும் இறந்து போயின. ஓநாய் மான் ஆடு இரண்டையும் மகிழ்ச்சியாக உண்ணத் தொடங்கியது.
குழந்தைகளே, இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நாம் எப்போதும் ஒருவரை பற்றி மற்றொருவர் கூறும் அவதூறு கருத்துக்களை அப்படியே நம்பக்கூடாது. அதனால் இழப்பு நமக்குத்தான் ஏற்படும். இது போன்ற மேலும் பல நீதிநெறி கதைகளை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்களுக்கு இதேபோல் வேறு எந்த கருத்தை பற்றிய கதை வேண்டும் என்பதை கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.